இந்த ப்ராடக்ட் பேர் வந்து சுடிதார் சல்வார். சுடிதார் சல்வார்னா ஸ்ட்ரைட் ஃபேண்டாக யூஸ் பண்ணுவாங்க. சுடிதாருக்கு ஃபேண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதோட ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு காட்டனும் இருக்குது, காட்டன் ஸ்லப்பு காட்டன் ஸ்லப்புன்னு சொல்லுவாங்க. அதுவும் துணி கட்டியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி இதில் சைஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் தான். M L X L double X L போடுறவங்க போட்டுக்கலாம், ஸ்ட்ரெச்சபிள் ஆகும். நெக்ஸ்ட் வந்து இது ஃபுல் பேண்ட் தான். உங்களுக்கு கீழே வரைக்கும் நல்லா வரும். உங்களுக்கு கீழே பார்டரில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. இதை எடுத்து விட்டிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பேஸும் வந்துடும். எக்ஸ்ட்ரா வந்துட்டு உங்களுக்கு திருப்பி கீழே கூட ஃபேண்டு போட்டுட்டு இந்த மாதிரி போட்டுக்கிறலாம். கீழே டைட்டாகி நின்றுக்கிறோம். இது ஃப்ரீ சைஸ்னால உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் ஸ்ட்ரெச்சபிள் ஆகும். டபுள் எக்ஸ்எல்லாம் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் வரும். உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர் வரும். டபுள் எக்ஸ்எல் போடுற வரைக்கும் போட்டுக்கலாம். உங்களுக்கு லென்த்து வந்து உங்களுக்கு ஃபுல்லாக லென்த்தாகவே இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கீழே வந்து இருக்கும், அது காலுக்குள்ளே நின்றுக்கிறோம். வேறு ஃபேப்ரிக்கு சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பிராண்டட் தான். ஈஸி ஷாப்பு, அப்புறம் வேறு மேக்ஸு, இது எல்லாமே இருக்கும். நிறையா இதில் வந்து ஹைப்பர் மார்க்கெட்டோடதெல்லாம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹைப்பர் மார்க்கெட்டோடது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பிராண்டடு தான், ஷோரூம் ஐட்டம் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிடுங்க. லிமிட்டட் ஸ்டாக்கு தான் அது ஃபுல்லாமே உங்களுக்கு. Thank you.